வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு ஒன்றியத்திற்கு உட்பட்ட மலை கிராமங்கள் பல உள்ளன. அத்தகைய மலை கிராமங்களில் பள்ளிகள் இல்லாத சூழ்நிலையில் அரசாங்கம் ஜிடிஆர்எஸ் என்று பல மையங்களை ஏற்படுத்தி மலை பகுதியில் வசிக்கின்ற குழந்தைகளுக்கு கல்வி கற்பிக்கப்பட்டு வருகிறது. அத்தகைய ஒரு கிராமத்தில் படிக்கின்ற குழந்தைகளுக்கு புத்தகங்கள், எழுது பொருட்கள், புத்தகப்பை அனைத்தும் வழங்கப்பட்டன. அதனுடைய பதிவுகள். இக்குக்கிராமங்களில் மாணவர்கள் மிகவும் ஆர்வத்தோடு படிக்கின்றனர். இந்த மாணவர்களுடைய அறிவுத்திறன் மிகவும் நன்றாக உள்ளது. ஆனால் போக்குவரத்து வசதி சரியாக இல்லாததால் இந்த இடங்களுக்கு செல்வதற்கு சிரமமாக உள்ளது. இருந்தும் அங்கேயே தங்கி ஆசிரியர் பெருமக்கள் அவர்களுக்கு கல்வி கற்பித்து கொண்டிருக்கிறார்கள்.